இந்த தொகுப்புல நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, இறை கோட்பாடு அப்படிங்கிறத பத்தி சொல்லிக்கிட்டே வந்தோம். அப்ப இறைவன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்காரா அப்படின்னா கண்டிப்பா அது குளிரையும் வெப்பத்தையும் உணர்ற மாதிரி தான் நம்ம இறைவனை வந்துட்டு உணர்வது அப்படிங்கிறது. நம்ம உணரும் போதுதான் அதோட உண்மையானது தெரியும் அப்படிங்கிறது தான் அதுல உள்ள தாற்பயம். சரி, இறைவன் நம்முடன் இருக்கின்றார், இறைவன் நமக்கு வேண்டியதை செய்கின்றார் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி உணர்ந்துக்க முடியும் அப்படின்னா, இறைவன் இந்த காலத்துல, அதாவது கலிகாலத்துல பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே நேர்ல தோன்றி பக்தா உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னு கேட்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. கலிகாலம் அப்படிங்கிறது ஆறு அறிவையும் நீயே பயன்படுத்தி எது நன்மை எது தீமை என்று கண்டறிந்து கொள், நன்மையின் வழியே செல்வதற்கு உனக்கு வாய்ப்பை தருகின்றேன், நீ பயன்படுத்தி கொள்கின்றாயா அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு வழியத்தான் இறைவன் கொடுக்கின்றார். நல்லது கெட்டது ரெண்டுமே உன் முன்னாடி இருக்கு, நீ எதை எடுத்துக்க போற, நான் அதை தான் பார்க்க போறேன் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல உங்க மனம் கட்டுப்பாடா இருந்து ஒரே வகையில, அதாவது நல்லதை நோக்கி மட்டுமே நாம் செல்கின்றோம் என்றால் அந்த பாதை இறைவனை அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை விட்டுட்டு என் முன்னாடி இருக்கிற தீமை தான் என் கண்ணுக்கு தெரியுது, நன்மை தெரியல அப்படிங்கும் போது நம்ம அந்த பாதையில செல்லும் போது அதற்கான பலனை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதுதான் கலியுகம் அப்படிங்கிறது. அதுலேயே எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. இப்படி இருக்க சந்தர்ப்பத்துல இறைவனை நான் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? நம்ம அவர் எவரு அவர் வந்துட்டு நம்ம கூட இருப்பதை எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்னா எளிதில் வந்து இனம் கண்டறிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. எப்படி நம்ம சொல்றோம்னா, நம்ம பூஜை அறைக்கோ அல்லது கோவிலுக்கோ போய் நீங்க உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்துட்டு அப்பாற்பட்ட விஷயம். நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா அதீத சக்தியை உங்களால் உணர முடியும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா நீங்க பூஜை அறையில இருக்கீங்க போதும் நிறைய அறிகுறிகள் அவர் உங்களுக்கு காட்டுவாரு. அது நீங்க பார்த்திருப்பீங்க. பூஜை அறையெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு பூ வந்துட்டு தவறி உங்க பாதத்துல விழுகுது அப்படிங்கும்போது உங்க வேண்டுதல் நிறைவேறதை வந்துட்டு குறிக்கிறதா இருக்கும். கோவில்ல பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் உங்களுக்கு கொடுக்கறதோ, அதாவது நீங்க சாதாரணமா போயிருப்பீங்க, உங்களுக்கான பிரசாதமோ பூக்களோ அல்லது எலுமிச்சம்பழமோ அல்லது சாமியிடமிருந்து ஏதோ உத்தரவு மணி வருவதோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடந்திருக்கும். அதெல்லாம் இறைவன் இருப்பதை குறிக்கின்ற அறிகுறிகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அதையும் தாண்டி ஒரு விஷயம் வந்துட்டு இறைவன் உங்களுடனே இருப்பதை எப்படி நீங்க உணர்ந்துக்க முடியும்னா, ஒரு இடத்துல ஹெக்டிக்கா மாட்டியிருப்பீங்க. இந்த இடத்துல என்ன செய்யறது, இப்ப நான் எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹெக்டிக் சுச்சுவேஷன், ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மனசு ஒரு விஷயத்த ஓங்கி சொல்லும், டேய் இந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான்டா வழி, தயவு செஞ்சு இப்படி போயிடுறா அப்படின்னு சொல்லும். அங்கதான் இறைவன் இருக்கின்றார். நீங்க அதை தான் புரிஞ்சுக்கணும். நன்மை தீமையை உங்க முன்னாடி வைக்கல, உங்க மனசுக்குள்ளதான் அவர் வச்சிருக்காரு. அந்த நன்மை ஓங்கி பேசும் பாருங்க, அதுதான் அந்த கடவுளோட ஒளி அப்படிங்கிறது. அதைத்தான் நம்ம காது கொடுத்து கேட்கணும்.
அந்த காதை அப்படி கிச்சுன்னு அடைச்சிக்கிட்டு நம்ம மனசு, அதாவது நம்ம மூளையில உதிக்கிறத சில விஷயத்துல வந்துட்டு பண்ண ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும் போதுதான் பிரச்சனையாகும். மனசு சில விஷயத்த உண்மையா சொல்லும். அந்த இடத்துல இறைவன் உறைந்திருக்கின்றார் அப்படிங்கும் போது நன்மை தீமையில அந்த தீமையை டாமினேட் பண்ணிட்டு நன்மை அந்த நேரத்துல வரும். ஏ இதான்டா சரியான வழி, தயவு செஞ்சு தப்பு பண்ணிடாத அப்படின்னு இறைவன் சொல்றார் அந்த இடத்துல. அதை நம்ம கேட்கணும். அப்படி போனீங்கன்னா நீங்க நல்ல வழியில போயிடலாம். அதுதான் இறைவன் இருப்பதை உணர்த்துவது. அதே போல அந்த விஷயத்தையும் நீங்க கேட்கல அப்படிங்கும் போது உங்க நண்பர்களோ அல்லது சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் போயிட்டு இருப்பார், போயிட்டு தம்பி ஏப்பா இப்படி பண்ற, இதெல்லாம் வேண்டாம்ப்பா, விட்டுருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனுஷன்ல தான் நீங்க கடவுளை பார்க்க முடியும். அந்த இடத்துல நம்ம தவறா போயிட்டு இருக்கோம், அதை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார் அப்படிங்கிறத அந்த இடத்துல உணர்ந்துக்கணும். சில பேத்துக்கு ஒண்ணுமே புரியாம அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆகி ஒரு சில இடத்துல உட்காந்துருவாங்க. ஐயோ இதுக்கு மேல என் வாழ்க்கையை நகர்த்தவே முடியாது. நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க, உங்க சொந்தக்காரரா இருந்திருக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்க மாட்டாங்க, சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்துட்டு தோல்ல கை போட்டு உங்ககிட்ட உட்காந்துக்கிட்டு, இந்த அனுபவம் எல்லாம் நிறைய பேத்துக்கு இருக்கும். தோல்ல வந்துட்டு கை போட்டோ இல்ல பக்கத்துல உட்காந்துட்டு தம்பி வாழ்க்கைனா நீ என்ன நினைக்கிறேன்னு சாதாரணமா பேச ஆரம்பிச்சு உங்க மனசுல என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கான விடையை சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. நீங்க அந்த இடத்துல எங்க தேடினாலும் அந்த மாதிரி உருவத்தை நீங்க பார்க்கவே முடியாது, காணாம போயிருப்பாங்க. மனித ரூபேனா அப்படின்னு சொல்றது, கடவுள் மனித உருவத்தில் வருகின்றார் உங்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்காக. நீங்க அப்புறம் யாரை தேடினாலும், அதாவது நான் உங்ககிட்ட சொன்ன ஆளை நீங்க தேடினீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது, காணாம போயிருப்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இறைவன் உங்களுக்கு உணர்த்துவார். நன்மை எது தீமை எது அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்துவார். நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையோடு இருக்கமா, அதற்கான மைண்டை வந்துட்டு ஓப்பனா வச்சிருக்கமா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நன்மை தீமையை கண்டறிவதற்கு டாஸ் போட்டு பார்ப்பாங்க. இந்த இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வேடிக்கையா இருக்கும், இருந்தாலும் நம்ம சொல்றோம். சில பேர்த்துக்கு அதுவுமே வந்து பலிதமாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆஹ் ரொம்ப ஜென்யூனா நம்ம யோசிக்க வேண்டியது ஆழ் மனதின் ஆழ் மனதின் குரலை காது கொடுத்து கேளுங்கள் அப்படின்னு. ஏன்னா நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே அப்படின்னு சிவபெருமானை வந்துட்டு சொல்லும் போது நம்ம ஹிருதயத்துல பாத்தீங்க அப்படின்னா இருள் சூழ்ந்து இருக்கும். அந்த ரத்தமெல்லாம் போயிட்டு இருந்தாலும் லேப்டாப் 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 லேப்டாப்னு கேட்கிற சத்தமானது இறைவன் நடனம் ஆடுகின்ற ஓசையை போன்றது. அப்ப அந்த இடத்துல இறைவன் இருந்து கொண்டு உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த சத்தம் நம்ம தூங்கும் போது சில நேரத்துல கேட்கும். சாதாரணமா நீங்க பேசிக்கிட்டீங்கன்னா அந்த சத்தத்தை உணர முடியாது, கையை வச்சீங்கன்னா உணர முடியும். அமைதியான ஆழ்நிலை தியானத்துக்கு போனால் அந்த சத்தத்தை கேட்க முடியும். அதாவது இறைவன் உங்களுக்குள் இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த நேரத்துல நீங்க உணர முடியும். அப்படிப்பட்ட இறைவன் நீங்கள் தவறாக போகும்போது கண்டிப்பா உங்களை வழி நடத்துவார். அதே போல உங்களுக்கு நன்மை எது என்பதை வந்துட்டு உணர வைப்பார். ஆனா நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நன்மை எது என்று நம் மனது நமக்கு சொல்கின்றதோ அதை தவறாமல் செய்ய வேண்டியதுதான். ஏன்னா அது இறைவனோட குரல் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
இதை நம்ம சரியா கேட்டுக்கிட்டோம்னா நமக்கு நன்மை எது, தீமை எது, இந்த உலகத்தில் நாம் எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத இறைவன் நமக்கு வழிகாட்டி விடுவார். ஏன்னா எப்பவுமே அவர் உங்க கூட தாங்க இருக்காரு. நீங்க எங்கேயோ கோவில்ல போய் தேடணும், பூஜை அறையில போய் தேடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இறைவன் நம்முள் தான் நடனமாடிக்கொண்டிருக்கின்றார். அவர் நமக்கு தேவையானதை தான் சொல்லி கொண்டிருக்கின்றார். நீங்க அவர் சொல்றதை மீறி ஏதாவது பண்ணும்போது, வேண்டாம் அப்படின்னு சொல்ற விஷயத்த செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நீங்க போகும்போது அது தவறாக போய்விடுகின்றது. எப்பவுமே ஒழுக்க நெறியில் வாழ்ந்து வருகின்றோம், நம் ஒழுக்கத்தை கடைபிடித்து இறைவனோட பாதத்தை சரணடைகின்றோம் அப்படின்னா கண்டிப்பா அவர் எல்லா நேரத்திலும் உங்ககிட்ட தான் இருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. இறைவனை பெரிதாக கருதுங்கள் என்று சொல்லவில்லை, உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து அவர் சொல்வதை கேளுங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்றோம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।